வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை ஸ்பீடாக வந்து பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி வந்து தொடங்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். டோட்டலாக 206 நாடுகள்ல இருந்து வீரர்கள் அந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. மொத்தம் 10,500 பிளேயர்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகளும் வேற லெவலில் வந்து போட்டி போடுவதற்கு தயாராக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த டோக்கியோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் நம்ம 7 மெடல்ஸை வந்து ஜெயிச்சிருந்தோம். இங்கே 1900லேருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த 124 வருஷத்தில் 1900லேருந்து நடந்த ஒலிம்பிக் போட்டிகளில் எல்லா போட்டியை கம்பேர் பண்ணும்போது போன வாட்டி நடந்த போட்டியில் தான் நம்ம அதிக மெடல்ஸை வந்து ஜெயிச்சிருந்தோம். 7 மெடல் வந்து ஜெயிச்சிருந்தோம். இந்த வாட்டி இரட்டை இலக்கத்தில் நம்மளுடைய மெடல்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு கஷ்டமாக பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள். அவங்க சூப்பராக வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய பதக்கங்கள் கிடைக்கணும் அப்படின்னு கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜக வந்து இப்போ திமுகவுடைய கூட்டணியை விமர்சனம் பண்றாங்க. திமுகவுடைய கூட்டணியில கொங்கு மக்கள் தேசிய கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இருக்காங்க. நாமக்கலுடைய எம்பியாக அந்த கொங்கு மக்கள் தேசிய கட்சியுடைய உறுப்பினர் மாதேஸ்வரன் அப்படிங்கிறவர் தான் எம்பியாக இருக்காரு. அவர் பாராளுமன்றத்தில் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. என்ன கேள்வி கேட்டிருக்காரு? நாமக்கல் மாவட்டத்தில் செங்கரையில பழங்குடியினருக்கான ஏகலவ்யா அப்படிங்கிற மாடல் ஸ்கூல் அதுக்கான புதிய கட்டிடம் கட்டப்பட்டு எப்ப வந்து பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், நாமக்கல் மாவட்டம் செங்கரையில பழங்குடியினருக்கான ஏகலவ்யா மாடல் ஸ்கூல் அதனுடைய புதிய கட்டிடம் கட்டப்பட்டு எப்ப பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு மத்திய அரசாங்கம் என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த ஸ்கூலு 2023லேயே கட்டி முடிக்கப்பட்டு வகுப்புகள் நடந்து வருது, கிளாஸ் வந்து நடந்துக்கு இருக்கு, 2023லேயே கட்டியாச்சு அந்த கட்டிடத்தை, புதிய கட்டிடத்தை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாஜக இப்போ ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. அப்ப தன்னுடைய தொகுதியில இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுடைய கட்டிடம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அது வந்து ஃபங்க்ஷன்ல வந்து இருக்கு, ஒரு வருஷம் முன்னாடியில இருந்தே ஃபங்க்ஷன்ல இருக்கு. அது தெரியாம பாராளுமன்றத்தில் இது மாதிரி கேள்வியை கேட்டு வாய்ப்புகளை வந்து வேஸ்ட் பண்றாங்க திமுகவுடைய கூட்டணி அப்படின்னு பாஜக பதிவு போட, இப்ப திமுக கூட்டணி பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, news 7 இருக்காங்க பாத்தீங்களா, நேற்று வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டாங்க. என்ன செய்தி? ஸ்டாலினுக்கு நன்றி கூறிய இங்கிலாந்து எம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாங்க. இங்கிலாந்துடைய பாராளுமன்றத்தில் ஒரு எம்பி வந்து ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறுனுச்சு. பாஜகவினர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லையே, ஏன் அவசரப்பட்டு ஏன் வந்து ஃபேக்கான நியூஸை வந்து பரப்பி விடுறீங்க அப்படின்னு பாஜக தொடர் கேள்விகளாக எழுப்பிய பிறகு news 7 போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அந்த எம்பி வந்து எதை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னா, ஹென்ரி மோர்கன் ஸ்டான்லி அதை பற்றி வந்து பேசியிருக்காரு. ஹென்ரி மோர்கன் ஸ்டான்லியை இவங்க ஸ்டாலின் நினைச்சிட்டாங்க போல, அதனால ஸ்டாலினுக்கு வந்து நன்றி அப்படிங்கிற மாதிரி பதிவு வந்து போட்டுட்டாங்க போல. ஒழுங்கா படிக்கிறதுல நம்ம ஊர் மீடியாக்களை பற்றி தான் தெரியும்ல.
சும்மா ட்விட்டரில் வந்து இப்போ நான் வந்து ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா நான் வந்து ஒரு பதிவு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்துட்டு நம்ம தமிழக மீடியாக்கள் வந்து ஒரு மியூசிக்கை போட்டு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதை யார் வேணாலும் பண்ணலாம். ஓகே, மொபைல் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் இப்போ வந்து மீடியா தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்ன பண்ணணும்? புதுசாக கண்டுபிடிக்கணும், இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அதெல்லாம் வந்து பண்ணணும். அதெல்லாம் இப்போ யாரும் பண்ணுறது கிடையாது. அது மாதிரி தான் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஹென்ரி மோர்கன் ஸ்டான்லி அப்படிங்கிறத இவங்க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு ஃபேக்காக வந்து செய்தியை போட்டுட்டாங்க. ஆக்சுவலாக அந்த இங்கிலாந்து எம்பி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்மளுடைய ஜான் பென்னி குக் இருக்கார் பார்த்தீங்களா, யார் அவர்? முல்லை பெரியாறு டேமை வந்து கட்டினார் பார்த்தீங்களா, அவர் தான். அவரை பற்றி இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அந்த எம்பி வந்து பேசியிருக்காரு. எக்ஸ்ட்ராடினரி என்ஜினியர், அவர் முல்லை பெரியாறு டேமை வந்து கட்டினாரு. அந்த டேம் காரணமாக 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் ஃப்ளட்டிலிருந்து அவங்க வந்து காப்பாற்றப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் அந்த டேமு வேற லெவலில் வந்து இருக்கு. அப்படிப்பட்ட நம்ம நாட்டை சேர்ந்த எக்ஸ்ட்ராடினரி என்ஜினியரை பற்றி நம்ம யூகேல யாருக்குமே வந்து தெரியலை. இதுதான் ஹிஸ்டாரிக்கல் ஆப்சன்ஸ் அப்படிங்கிறது. அவரை பற்றிலாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் இந்தியாவில் போய் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த முல்லை பெரியாறு டேம்னால பயன்பெறக்கூடிய பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதிகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பென்னி குக் அவர்களுடைய பேரை வந்து இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய ஃபேமிலி வந்து வச்சுட்டு இருக்காங்க. அவரை பற்றி நம்ம யூகேல வந்து யாரும் வந்து தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இங்கிலாந்து எம்பி வந்து பேசியிருக்காரு. இதுதான் அவர் பேசினது எக்ஸாக்டாக. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா தமிழில், அதை ஆங்கிலத்தில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியுது. news 7 இப்படி வந்து ஃபேக் நியூஸை வந்து பரப்புறீங்களே, நீங்கள் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தானே, பொறுப்போட நடந்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இப்போ ஒரு பெரிய டிபேட் நடக்குது. news 7 போட்ட அந்த பதிவை டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.